அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
குருவா மாறணும் அப்படின்னா என்ன மாதிரி தகுதிகள் வேணும் சுவாமி?
ஐயோயோ, ரொம்ப கஷ்டமா அது, ரொம்ப கஷ்டம். ஒரு சீடனாக மாறிடலாம், ரொம்ப ஈஸி. ஒரு குருவா, உண்மையான குரு, குருன்னா நிறைய குரு இருக்கிறாங்க, அது மாதிரி இல்லை. உண்மையான குருவாக மாறணும்னா நீ எல்லாத்தையும் இழக்கணுமா. நீ எப்போ எல்லாத்தையும் இழக்கிறியோ அப்போ உன்னுடைய தகுதி உயர ஆரம்பிக்கும். நீ எப்போ எல்லாத்தையும் சேர்க்க ஆரம்பிக்கிற உன்னுடைய தகுதி தாழ்ந்து போய்கினே இருக்கும். பட்டினத்தார் அரசனை விட பெரிய பணக்காரன். அந்த ஆள் நினச்சா எதையும் சாதிக்கலாம். அப்படிப்பட்டவன் எல்லாத்தையும் தூக்கி போட்டு யாரானா எத்தனை போங்கடான்னு கோமணத்தை கட்டின்னு ரோட்டுக்கு இறங்கிட்டான். ஆனால் முன்னாடி பணக்காரனாக இருக்கும்போதும் கடவுள் வழிபாடு பண்ணார். டெய்லி கடைக்கு வரும்போது அவங்க அப்பா 10 வயசுல இறந்துட்டார். அதிலேருந்து இவர் தான் கடையை பார்த்துக்கிறார். கடைக்கு வர்றதுக்கு முன்னே கோயிலுக்கு திருவிடை மருதூர் சிவன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு தான் வருவார். ஆனால் கடவுள் தெரியாது. ஆனால் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வந்த பிறகு கடவுள் இவர் பின்னாடி ஓட ஆரம்பித்தார் இல்லையா? அப்போது எப்போ இறைவன் மனிதனை நெருங்குறான் அப்படின்னா, உலக விஷயத்தை எல்லாத்தையும் எப்போ ஒருத்தன் இழக்கிறானோ அப்போ இறைவன் உன் கூட வந்து சேர்ந்துக்கிறான். அப்போ தான் நீ நல்ல குரு ஆக முடியும். இல்லைன்னா வேஷம் கீஷம் உத்ராட்சம் உத்ராட்சம் ஒரு கழுத்தில் ஒரு 5 லட்ச ரூபாய் மணியை போட்டுக்கணும், தலையில் ஒரு டர்பனை கட்டிக்கணும், கையில் ஒரு செங்கோல் எடுத்துக்கணும் உட்காந்துக்கலாம். இந்த சேரு பெங்களூர்லேருந்து வந்தது. அவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த சேர் அமிச்சவர் செங்கோல்லாம் வச்சுட்டார். அதில் அமுச்சிட்டு எனக்கு வீடியோ அமிச்சார். சாமி உன்னை கையேற்று கும்பிட்றேன், எனக்கு சேரே வேணாம், சாதாரண சேரில் பேசியிருந்தா போதும் நான். அதுக்கப்புறம் இதை சாதாரணமாக செய்து அமிச்சார். ஏன் சொல்கிறேன்னா, எவன் ஒருத்தன் தெய்வத்தை கண்டானோ, தெய்வத்தினுடைய அருள் பெற்றானோ, அவன் எந்த ஆடம்பரத்தையும் விரும்ப மாட்டான். உண்மையான கடவுள் அருள் பெற்றிருந்தான்னா, கடவுளை கண்டிருந்தான்னா, அவன் மனம் எந்த ஆடம்பரத்தையும் விரும்பாது. அவன் இயற்கையில் போயின்னு இருக்கணும்னு தான் நினைப்பான். ஆனால் அறியாதவன் 1000 ஆடம்பரம் போட்டு உலகத்துக்கு அடையாளம் காட்டின்னு இருக்கலாம். அது நமக்கு எதுக்கு அந்த வீண் வேலை? அதனால் குருன்றது ரொம்ப கஷ்டமாக. சீடனாக இருந்தால் யாரும் போய் அடிக்க போகிறதில்ல. குருன்னா 10 பேர் வந்து ஒதிப்பான். இப்போ இங்கே நான் குருன்றதுனால தான் நீ கேள்வி கேட்டேன். யாரையாவது கேட்டியா? இத்தனை 1000 பேர் இருக்கிறாங்களே, கேட்டியா? அப்போது குருன்னா எவ்வளோ ஆபத்துக்குது பாரு, ரொம்ப ஆபத்தாக இருந்தது. மத்துவாச்சாரி கேள்விப்பட்டிருக்கிறியா?
ராகவானந்தனுடைய குரு மத்துவர், அவரை வேலூர் மடத்துக்காரு போட்டிக்கு கூப்பிட்டு கேள்வி கேட்குறாங்க. ஞானமெல்லாம் தெரியும் அவருக்கு, மத்துவருக்கு. ஆனால் மற்றவன் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல தெரியாது, அந்த ஆற்றல் கிடையாது அவருக்கு. அதனால் அவரை தோத்துட்டாருன்ட்டாங்க. மகான் தான் அவர். ஆனால் ராகவாந்தர் உருவான பிறகு அவர்கிட்ட இது மாதிரிலாம் நடந்து போச்சுன்னு சொன்ன பிறகு ராகவாந்தர் போய் அங்கே போட்டி போட்டு ஜெயிச்சுட்டு குருவுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகிறார். அப்போது ஒரு குருவனுடைய தாழ்ந்த நிலையை உயர்த்துறது யாருக்கிட்ட இருக்குதுன்னா சீடங்கிட்ட இருக்குது. அப்படிப்பட்ட சீடன் அமையணும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் கல்கட்டாவில் இருந்தார். அவர் இந்த உலகத்துக்கு தெரியாது. அந்த ஊர், அவர் இருந்த ஊர் வரைக்கும் தான் அவருக்கு தெரியும். பெரிய மகான். ஆனால் அவருடைய புகழை பரப்புனது ஒரு சீடன் விவேகானந்தர். உலகம் ஃபுல்லாக இன்றைக்கி ராமகிருஷ்ணன் தெரிகிறாருன்னா அதுக்கு காரணம் விவேகானந்தர் இல்லையா? அதே மாதிரி ரமண மகரிஷி திருவண்ணாமலையில் இருந்தார். அவர் ஒரு குகைக்குள்ளே இருந்தார். அவரை வெளியே கொண்டுன்னு வந்தது சேசாத்திரி சாமி. ஆனால் அவரை உலகம் ஃபுல்லாக காட்டினது பால் பிரண்டன். பால் பிரண்டன் என்ற ஒரு ஆங்கிலேய ஆசிரியர். அவன் இந்தியா முழுதும் ஞானிகளை பற்றி ஆராய்ச்சி நடத்திக்கின்னு வரான். ஆராய்ச்சி நடத்திக்கின்னு அவன் மந்திரவாதியிலேருந்து சாமியார்கள்லேருந்து ஞானிகள் வரைக்கும் எல்லாரையும் ஆராய்ச்சி நடத்துகிறான். இமயத்திலேருந்து நடத்திக்கின்னு இங்கே வரைக்கும் வந்துட்டான். காஞ்சி மடத்தில் காஞ்சி பெரியவர்கிட்ட போய் கேட்குறான், நான் இது மாதிரி உங்கள்கிட்ட சேரணும். அப்போ அவர் சொல்கிறார், இது மத சம்பந்தப்பட்ட விஷயம், இங்கே உன்னை சேர்த்துக்க முடியாது, நீ ஒரு கிறிஸ்துவர், அதனால் நீ என்ன பண்ணுறது, ஜாதி மதம் இல்லாத ஒருத்தன் உட்காந்துக்கிறார் ரமணர், அவர்கிட்ட போய் உன்னுடைய கேள்விக்கெல்லாம் பதில் கிடைக்கும் அப்படின்னு அனுப்பிச்சார். அவர் போய் பால் பிரண்டன் போய் ரமணர்கிட்ட அவரை முழுமையாக ஆராய்ஞ்ச பிறகு அவர் ஒரு புக்கு எழுதுகிறார், இந்திய புதையல். என்னது?
இந்திய புதையல்.
இந்திய நாட்டினுடைய புதையல் அப்படின்ட்டு கட்டுரை எழுதி புக்கு எழுதினார். 3 பார்ட்டு எழுதினார். அந்த 3 பார்ட்டு எத்தனை கோடி புக்குன்னு தெரியலையா, அத்தனை கோடி புக்கு விற்று போச்சு. இன்றைக்கும் இங்கிலாந்தில் ரமண விஜயம்னு பத்திரிகையும் ஓடின்னுக்குது. அதனால தான் ரமணர் ஆசிரமத்தில் போனீங்கன்னா நிறைய தமிழரை விட இங்கிலீஷ்காரர் தான் நிறைய இருப்பாங்க. இதுக்கு காரணம் அவர் பால் பிளான்டனுடைய இது இல்லைன்னு சொன்னால் ரமணர் வெளிநாடு வரைக்கும் போயிருக்க முடியாது. அப்போது ஒரு குருவை, நான் தான் குரு, என்ன மாதிரி யாரும் இல்லை, நான் தான் உலகத்திலே பெருசு அப்படின்னு எவன்னா ஒரு குரு சொன்னான்னா அவன் நயா பைசா கூட உதவாதன்னு முடிவு பண்ணிக்கோங்க. ஆனால் சீடர்கள் குருவை உயர்த்தணும், அது அவனுடைய கடமை.
ஆனால் அந்த மாதிரி இன்னும் யாரும் எனக்கு சீடர் அமையலைன்னு நினைக்கிறேம்மா. அது அமையுமோ என்னமோ எனக்கு தெரியாது.
இந்த மாதம் என்னமோ இங்கே வச்சுருக்கிறேன், அடுத்த மாதம் எங்கன்னு தெரியலன்னு சொன்னீங்க. ஆனால் ஒரு உண்மையான குரு எங்கே வச்சு நடத்தினாலும் அது நல்லா இருக்கும் சாமி. நீங்கள் எங்கே வச்சு நடத்தினாலும் நாங்கள் அங்கே வருவோம். ஆமாம் சாமி, நீங்கள் இடமே இல்லாமல் சரி ஒரு மரத்தடியில் வச்சு நடத்தினாலும் சொன்னாங்க அங்கே வருவோம். ஆனால் இந்த எல்லாருக்குமே தெரியும், ஆசிரமத்தில் ஐயா ஒரு வீடியோவில் சொல்லிக்கிறாரு, இந்த ஆசிரமம் உருவாகிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறேன், எவ்வளோ வட்டிக்கு வாங்கியிருக்கிறேன், எவ்வளோ வீட்டை விற்றுருக்கிறேன், இந்த சீடர்களும் பக்தர்களும் இல்லைன்னு சொன்னால் இதை எழுப்ப முடியாது. இந்த காசு கொடுத்து உதவுன அத்தனை உள்ளவங்களுக்கும் அவங்க காலை தொட்டு நான் கும்பிட்றேன் அப்படின்னு சொல்லி கையெடுத்து எழுந்துச்சு கையெடுத்து கும்பிட்டார் சாமி ஒரு வீடியோவில். ஒரு குரு பாடம் கொடுக்குற குரு எப்படி இருக்கணும்? மன செம்மையாக இருக்கணும், தூய்மையாக இருக்கணும், நல்ல கருணையோடு இருக்கணும், முக சாந்தமாக இருக்கணும், இப்படி உங்களை மாதிரியே இருக்கணும்னு சொல்லிருக்கீங்க. நீங்கள் சாந்தமாக இருக்கணும் அப்படி எதுவுமே இல்லாத ஒரு குரு பாடம் கொடுத்தாங்கன்னா அந்த பாடம் வாங்குறோடைய நிலைமை என்ன வருது? அவங்க கடை ஏறுவாங்களா? அவங்களெல்லாம் தேடி ஒரு 4 பேர் போகிறாங்களே, அவங்கெல்லாம் யார் சாமி? எதுக்காக போகிறாங்க? அதுக்கு சொல்லுங்க சாமி, இதை கேட்குறதா?
அதான் ராமகிருஷ்ணன் ஒரு கதை சொல்லுவார். அவர் வந்து பிரசங்கம் பண்ணிகிட்டே இருப்பார். பிரசங்கம் பண்ணினே இருக்கும்போது என்ன பண்ணுவாங்களாம், பணக்காரங்க ஏழை எல்லாரும் என்ன பண்ணுவாங்களாம், ஒரு ஒரு பொருளை எடுத்து வந்து கொடுப்பாங்களாம் சாப்பிட்றதுக்கு. மாலை, பூவு, பழம், ஸ்வீட்டு அப்படின்னு எடுத்து வந்து கொடுப்பாங்களாம். இவர் என்ன பண்ணா, ஒரு சிலர் கொடுத்தா மட்டும்தான் அவர் எடுத்து அதுலேருந்து ஒரு துண்டை எடுத்து வாயில் போடுவாராம். வேற யாருன்னா எடுத்து கொடுத்தாங்கன்னு சொன்னால் அது கையே வைக்க மாட்டாராம். கையே வைக்க மாட்டேன், அதை ஒருத்தங்கிறான் பாரு, அவங்ககிட்ட எடுத்து போய் கொடுன்னு வரான். யார் அவர்? விவேகானந்தர்கிட்ட.
ஆமாம்.
ஏன் அவரை ஒரு சிலர் கொடுத்தா சாப்பிட்றாரு, ஒரு சிலர் கொடுத்தா சாப்பிட மாட்டாரு, இவ்வளோ பெரிய ஞானி பிரித்து பார்க்குறாருன்னா அப்படி இல்லை. அது விஷயம். யார் கையில் எந்த பொருளை வாங்குறன்றதுக்கு ஒரு இது இருக்குது. மனுஷனோட மூச்சு காத்துல மட்டும் எண்ணம் வரல, அவங்களோட செயல்லையும் அவங்களோட எண்ணம் பிரதிபலிக்கும். ஒரு பொருளை கொண்டு வரும்போது சுத்தமில்லாத மனசோட அந்த பொருளை கொடுத்தாங்கன்னா அதை அவர் சாப்பிட்டாருன்னு சொன்னால் அன்னைக்கு நைட்டெல்லாம் அவரால் தூங்க முடியாதான். அவரோட முதுக ஒரு புலி தன்னோட நகத்துல புறான்னா எப்படி இருக்குமோ, துடிப்பார் எப்படி துடிப்பாரோ அந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணங்கள் இல்லாமல் ஒருத்தர் ஒரு பொருளை எடுத்து கொடுத்தா அந்த பொருளை இவர் சாப்பிட்டாருன்னு சொன்னால் அன்னைக்கு அவரால் தூங்க முடியாமல் வேதனை போடுவாராம். யாரு? அவ்வளோ பெரிய ஞானி ராமகிருஷ்ணர். அன்னைக்கு அவரால் தூங்க முடியாத சூழ்நிலை வருமா. அதனால நல்லா தெரிஞ்சு இந்த மனசு சுத்தமாகுது, இந்த மனசு சுத்தமாகுதுன்னு அவங்க கொண்டு வந்தால் மட்டும்தான் அந்த பொருள் வந்து ஒரு எதையாவது ஒன்று எடுத்து தன்னோட வாயில போடுவாராம். மற்ற எல்லாத்தையும் போட்டதை போட்டபடியே வச்சுப்பாராம். மனம் கெட்டு போய் யார் எதை கொடுத்தாலும் அது ஞானமாக கொடுத்தால் கூட நம்மளால் அதை அனுபவிக்க முடியாமல் நைட்டானா மனசை புரளி சுரண்டா மாதிரி அந்த பாடத்தினால நம்ம இன்பம் அனுபவிக்க மாட்டோம், துன்பத்தை மட்டுமே அனுபவிப்போம். ஏன்னா இந்த பாடம் அந்த மாதிரி பாடம்.
நாம சுத்தமாக இருக்கணும்னு போகிற இடத்துல போய் கெட்டு போன கூட்டத்தால் இது பானை தானே வாங்கினா பரவாயில்லன்னு வாங்கிட்டோம்னு சொன்னால் அதால் நமக்கு விமோச்சனம் கொடுக்க முடியாது. தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. யாரு தொட்டு காட்டினா வரும்? குருநாதர் தொட்டு காட்டினா மட்டும்தான் வரும். அதுக்கு தான் ஆரம்பத்திலே சொன்னேன், ஆதிசங்கரர் கனகதாரா சோத்திரம் பாடிட்டாரு. பாடினவரு கனகதாரா சோத்திரம் அக்கல்ல வச்சுன்னு போயில்ல, எல்லாத்தையும் வெளியே தான் வச்சிருக்காரு. இப்போ நாமெல்லாம் சேர்ந்து அதே கனகதாரா சோத்திரத்தை படி படியும் படிச்சோம்னா செல்வ மழை பொழியுமா? பொழியாத. காரணம் என்ன? அந்த பாட்டுல ஒன்றும் இல்லை, கொடுக்குறவங்க கையில் இருக்குது. கொடுக்குறவங்களுக்கு எந்த தகுதி இருக்குதோ அந்த தகுதிக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த பொருளே வேலை செய்யும். மனம் கெட்டு போய் அந்த பொருளை கொடுத்தனா அதனால பலன் கிடைக்காது. அப்போ போகிறவங்க நாம எல்லாரும் யார்கிட்ட வாங்கினோம்? வெள்ளை வேட்டி கட்டினா வாங்கிடலாமா? வாங்க முடியாது. ஏன்னா அதை அவர் கொடுத்தாருன்னா அந்த பாடத்தினால நமக்கு பலன் கிடைக்காது. புரியுதுங்களா? இதுதான் சாமி விஷயம். அப்போ யாருக்கிட்ட வாங்கணும், எதை வாங்கணும், அந்த தகுதி அவருக்கு இருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சு அதை போய் வாங்கினோம்னா நம்ம பாடம் தெளிவாக நம்மளை கொண்டு போய் சேர்க்கும். இல்லைன்னு சொன்னால் பாதி வழியில் போய் தலை சொஞ்சின்னு போய் நிற்போம். இவ்வளோ நாள் ஆச்சு, இது ஒன்றுமே செய்யலை, நான் எப்படி வந்தனோ அதே மாதிரி இருக்கிறேன்னா நாம் செய்யக்கூடிய பாடத்தினால எந்த பலனையும் இந்த மனமோ இந்த உயிரோ அனுபவிக்கலைன்னு அர்த்தம். மனம் அனுபவிச்சதுன்னு சொன்னா நம்மளால ஏற்கனவே இருந்த மாதிரி இருக்கவே முடியாது,
அதான் சாமி, அதனால தான் நான் அவங்ககிட்ட சொன்னேன், இந்த அவங்ககிட்ட நான் 4 படம் வாங்கி 5 படம் வாங்கியிருக்கிறேன்.
இருக்கவே முடியாது.
அந்த 5 படத்தையும் நான் தவிர்த்துட்டு நான் ஃபஸ்ட்டு கதி பாடம் உங்ககிட்ட வாங்கணும்னு தான் இன்றைக்கி நான் முயற்சி பண்ணி நான் ஆரம்பித்தேன்.
திரும்ப ஆரம்பத்துலேருந்து
மொதல் பாடம் உங்கள் கையில் வாங்கினாதான் அது நான் அழிஞ்சு போனாலும் பரவாயில்ல. ஒரு மனுஷன் எப்படி வாழணுமோ அந்த வாழ்க்கையை இப்போ இந்த 2-3 மாதமாக நல்லா வாழ்ந்துட்டு இருக்கோம், 2 வருஷமாக அது போதும். நாளைக்கே எனக்கு ஒன்று ஆனால் கூட பிரச்சனை கிடையாது. இந்த ஆசிரமத்துக்கு வர்றவங்களுக்கு ஐயாவை பற்றி தெரிஞ்ச அத்தனை பேருக்கும், புது ஆளாக இருந்தாலும் சரி பழைய ஆளாக இருந்தாலும் சரி, இங்கே உள்ள சூழ்நிலை எல்லாம் தெரியும். நீங்கள் யார், அவங்க யார், அவங்க யார் எப்படி அப்படின்னு நல்லா தெரியும். அப்படி இருந்தும் அவங்க பின்னாடி போகிறதுக்கு 4 பேர் இருக்கிறாங்கன்னா, இல்லை அவங்களா போகிற நல்ல உள்ளவங்களும் யாரும் போக மாட்டாங்க. அப்படி போகிறாங்கன்னா இல்லை அவங்களா செட் பண்ண ஆளாக இருக்குமா?
உண்மை அறியாத கூட்டம் சாமி, உண்மை அறியாத கூட்டம். ஐயா பேச
எப்படியோ நடத்தணும், எப்படியோ வச்சு நடத்தி ஆகணுங்கிற முறையில் ஏதோ ஒன்று பண்ணி நடத்துகிறாங்களே, யார் தெரியும்?
அதே இப்போ இங்கே யாருக்குமே எந்த விதமான எதிர்பார்ப்பும் கிடையாது.
ஒரு நாளைக்கு அது உடையும் சாமி, கண்டிப்பாக உடையும் பாருங்க.
இங்கே வந்தா யாருக்கா ஏதாவது எதிர்பார்ப்பு இருக்குதா?
அது ஒரு நாளைக்கு உடஞ்சிரும்.
எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு கூட்டம் தான் இங்கே இருக்குது. ஆனால் அங்கே என்ன எப்படி இருக்குதுன்னா, இவர் கூட போய் சேர்ந்தா நாம் என்ன பண்ணாலும் அவர் கேட்கவே மாட்டார். ஆ பண்ணுமா, ஆ பண்ணு அப்படின்னு சொல்கிற கூட்டம். ஆனால் அவங்க அதுக்கான தகுதி இருக்குதா?
அப்படின்னு தெரிஞ்சு பண்ணோன்னு வச்சுக்கலாம், ஐயா பேர் கெடாது. யார் வேணா என்ன வேணா பண்ணிக்கணும்னு விட்டா யாரை போய் சேரும்? ஐயாவோட முகத்தை பார்த்து ஐயாவோட பேச்சை கேட்டு பொதுமக்கள் உள்ளே வராங்க. இவங்கள நம்பியோ என்ன நம்பியோ யாரும் வரப்போகிறதே கிடையாது. அப்போது நான் ஒரு தப்பான ஆளுகிட்ட போய் நான் இதை பண்ணுன்னு சொல்லி கொடுத்துட்டேன்னு சொன்னால், நம்பி வர்றது ஐயாவை நம்பி வரவங்க அந்த தப்பான ஒரு விஷயத்தை அவங்க அனுபவிச்சு அதனால் துன்பப்பட்டாங்கன்னா யார் அவங்க மனசு வேதனைப்படும்? அவரை நம்பி தானே வந்தேன், அந்த இடத்துல இப்படி நடக்குதேன்னு வேதனைப்படக்கூடிய சூழ்நிலை அங்கே வந்துடும்.
ஐயா நம்பி தான் போனாங்க. ஆ, அதுக்கு தான் நான் முன்கூட்டியே உங்கள்கிட்ட நான் இந்த மாதிரி இது என்னன்னு கேட்டேன்.
எல்லாருக்கும் பார்த்தா டவுட்டு.
ஆ,
ஏன்னா பாடம் கொடுத்தவங்களா இந்த லட்சத்தில் இருந்தீங்கன்னா பாடம் வாங்கின நாங்கள் எந்த லட்சத்தில் இருப்போம் கேட்டாங்க. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வந்துச்சு.
இந்த இப்போ ஊரில் ஒரு சின்ன 2 இன்ச்சு வேலி நமுத்து அவ்வளோ ஒருத்தவங்க தான் அடிச்சுக்கிறான், வெட்டிக்கிறான், குத்துறான். இவ்வளோ ஒரு பேர் சாம்ராஜ்யத்தை எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கிறீங்களா சாமி? அது எப்படி சாமி உங்களுக்கு இந்த மனப்பக்குவம்?
ஐயாவே அப்படிதான் சாமி இருந்தாரு, எல்லாத்தையும் அவர் தான் உருவாக்குனாரு.
ஆ ஆ,
ஆனால் அவருக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமே இல்லாமல் தான் அவர் கடைசி நொடி வரைக்கும் இருந்தார். அதனால தான் அவர் பேர் எங்கேயுமே எழுதலை. ஒருவேளை அவர் பேர் எழுதியிருந்தாருன்னா இன்னைக்கு இந்த பிரச்சனை இருந்திருக்கு. என்ன சாமி, ஞானம்ன்றது எதையுமே வேணான்னு ஒதுங்கி நிற்கும் சாமி. சங்கர மடம் உலகம் ஃபுல்லாக இருக்குது. ஆனால் சங்கராச்சாரியர் எப்படி இருப்பார்னா, ஏற்கனவே இருந்தவரை சொல்கிறேன், அவர் என்ன பண்ணாராம், ஒரு ஓலை குடிசையில் ஒரு கீஞ்சி போன பாயில அவர் போய் பத்துன்னு இருப்பார். அவரை பார்க்கறதுக்கு ஜனாதிபதி வருவாங்க, பிரதமர் வருவாங்க, உலகத்தில் இருக்கிற கோடீஸ்வரன்லாம் அங்கே வந்து நிற்பான் அவரை பார்க்கறதுக்கு. ஆனால் அவர் எங்கே போய் நிற்பாருன்னு சொன்னால், ஒரு ஓலை பாயிலையும் ஒரு கீஞ்சி போன ஒரு குடிசையிலையும் ஓலை குடிசையிலையும் உட்காந்துப்பார். யாரு? ஏற்கனவே இருந்தால் பெரியவர், மகா பெரியவர்னு சொல்லுவாங்க அவரை. அவர் அங்கே தான் இருப்பார். ஏன்னா அவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தில் அவர் இருந்தால் கூட எனக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு அவங்க இருப்பாங்க. யாரு? உண்மையான ஞானத்தை உணர்ந்துட்டா அவங்களோட வெளிப்பாடு இப்படி தான் இருக்கும். ஞானமே அடையலை, அப்பா சொத்து பிள்ளைக்கு வந்த மாதிரி எனக்கு அவர் மூலியமா இவர் மூலியமா வந்துச்சுன்னு ஆசைப்பட்டு போனால் அவங்க செயலெல்லாம் காட்டி கொடுத்துரும். இவங்களுக்கு எந்த தகுதியுமே இல்லைப்பா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ அந்த பயம்தான் இப்போ எல்லாருக்கும் வந்துக்குது.
கண்டிப்பாக இது நடக்கும் சார். உங்க சாமி ஒரு நாளைக்கு இல்லை இது உடையும். நான் எல்லாத்துக்கும் நன்றி சாமி.
கண்டிப்பாக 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 எல்லாத்தையும் சரி பண்ணுவோம். அப்படிதான் சரி பண்ணின்னு இருந்தோம். எல்லாரையும் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வர வச்சு முடிஞ்சவங்க எல்லாரும் நம்ம சரி பண்ணிக்கினே வந்தோம். ஒரு 2 மாசமா ஒரு தற்காலிகமான ஒரு இடைவெளி வந்துச்சு. கண்டிப்பாக நாம் திரும்ப எல்லாத்தையும் சரி பண்ணுவோம். இதுக்கு இடையில பாடத்தில் யாருக்காவது டவுட்டுனா எந்த தயக்கமும் வேணாம், எதுவாக இருந்தாலும் கேளுங்க, சரிங்களா? கேட்டு அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணிங்க, பயணம் தொடரலாம்.